வணக்கம் பாலமுருகன். ஈழத்தமிழர் விஷயத்துல அங்க நடந்திருக்கக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே மற்ற யாருக்குமே தெரியாது, ரெண்டே ரெண்டு பேத்துக்கு தவிர. அப்படி யாரு அந்த ரெண்டு பேருன்னு கேட்டா, ஒண்ணு பிரபாகரன், இன்னொன்னு இந்த ஊத்தவாயன் சீமான். இவங்க ரெண்டு பேருக்கு மட்டும்தான் அந்த ஈழத்துல நடந்திருக்கக்கூடிய அவ்வளவு பெரிய வரலாற்று தகவல்கள் எல்லாமே தெரியுமா? எவ்வளவு பெரிய பிராடுத்தனம், எவ்வளவு பெரிய ஒழுசத்தனம், எவ்வளவு பெரிய காவாலித்தனம், எவ்வளவு பெரிய திருட்டுத்தனம், எவ்வளவு பெரிய மொல்ல மாதிரித்தனம். இந்த மாதிரி பேசுறதுக்கான கொஞ்சம் கூட வெக்கப்படக்கூடிய ஒரு இழி பிறவி எங்கேயாவது நீங்க பார்த்திருக்கீங்களா? அதுக்கு பேர் தான் சீமான்.
ஈழத்தாயகத்தில் எனக்கும் என் தலைவனுக்குமான சந்திப்பு உலகத்தில் ரெண்டு பேர் தான் சொல்ல முடியும். ஒன்று அவர் சொல்லணும், இல்லை நான் சொல்லணும். என்ன நடந்ததுன்னு எவருக்குமே தெரியாது. பிறகு ஏன் நீங்க பேசிக்கிட்டு பிதற்றிக்கிட்டு எதுக்கு இதெல்லாம்? எதுக்கு? அந்த இடத்துக்கே நாங்கள் வரல.
அதாவது அந்த ஈழம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இவன் தமிழ்நாட்டுல தெரு தெருவா ரோடு ரோடு ரோடா சோத்துக்கு அலைஞ்சிக்கிட்டு திரிஞ்சுக்கிட்டு இருக்கும் போது ஏதோ ஒரு சினிமாக்காரன் இங்க ஆல்ரெடி வேலு பிரபாகரன், மணிவண்ணன், சத்யராஜ் இந்த மாதிரி திராவிடர் இயக்கத்துல பகுத்தறிவு கொள்கையில ஆர்வம் இருக்கக்கூடிய அந்த சினிமா இயக்குநர்களுடைய காலை கழுவி குடிச்சுக்கிட்டு அசிஸ்டன்ட் டைரக்டரா இருந்துகிட்டு அந்த வயிற்றை ஓட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில போனா போகட்டும், இந்த எச்சையும் போய் ஒரு டைரக்டர் ஆகட்டும் சொல்லி அவர்கள் போட்டிருக்கக்கூடிய சிறு அந்த உதவியின் அடிப்படையில இதெல்லாம் ஒரு டைரக்டர் ஆகி அந்த டைரக்டருக்கு இருக்கக்கூடிய கூறு ஏதாவது இருக்கா? கேவலம் இது ஒரு சினிமா எடுத்திருக்குங்கிற அடிப்படையில, அதுவும் ஃபெயிலியர் சினிமா எடுத்திருக்கிற அடிப்படையில ஒரு கூத்தாடி சினிமா இயக்குனங்கிற ரேஞ்சில் இவன் தெரிஞ்சுக்கிட்டு இருந்தா அப்படி. ஆனா இவன்கிறதா சொல்லணும், ஆனாலும் நம்மளுடைய நாக்கு வந்து நாகரிகம் கருதி இவர்னு வருது. இவன் என்ன பண்ணி வச்சிருக்கான்னு கேட்டுட்டீங்கன்னா, அந்த கல்லாட்டம் இருக்கு பாத்தீங்கல்ல, எந்த கொள்கையை வைத்து நாம் பணம் சம்பாதிப்பது? இன்றைக்கு திமுகவை இவர்கள் அனைவரும் கழுவி கழுவி ஊற்றுவதற்கான மூல காரணம் அவன் திமுக திராவிடர் இயக்க கொள்கைகளை எப்படி நாம் அரசியல் படுத்துவதுன்னு அண்ணாவுடைய பாலிசி இருக்கு தெரியுமா? அந்த அண்ணாவுடைய பாலிசிய கையில எடுத்துக்கிட்டு அரசியல் படுத்தி பகுத்தறிவு விஷயங்களை அரசியல் படுத்தி பணம் சம்பாதிச்சிடலாம், நமது வாயை வச்சு நம்ம எதையாவது சொல்லி மக்களை ஏமாத்தி பணம் சம்பாதிச்சிடலாங்கிற எண்ணம் இவனுக்குள்ள ஆழ் மனதுல ஓடிட்டே இருந்துச்சு. ஆனா அண்ணா நேர்மையானவர். இன்றைக்கு வரைக்கும் அந்த கொள்கையில எல்லளவு மாற்றம் இல்லை. அரசியல் படுத்துவதற்காக அவர் வகுத்திருக்கக்கூடிய அனைத்து கொள்கைகளும் சாமானிய மக்களுக்கும் போய் சேர்ந்திருக்கிறது. அந்த சாமானிய மனிதனும் அண்ணாவால் இன்று வரை பலனடைந்து கொண்டிருக்கிறார், நாளைக்கும் பலனடைவான். ஆனா இந்த எச்ச பொறுக்கி இருக்கான் பாத்தீங்களா, இவன் என்ன பண்ணி வச்சிருக்கானா, அதே பகுத்தறிவு கொள்கைகளை அரசியல் படுத்துவோம் அப்படிங்கிற மனநிலையோட இங்க உள்ள வந்தா பெரிய அளவுக்கு இங்க நம்ம போனி பண்ண முடியாது. ஆகையால் இங்கே இருக்கக்கூடிய வேற ஏதாவது ஒரு விஷயத்தை நம்ம கையில் எடுப்போம் அப்படிங்கும் போதுதான் தமிழ் தேசியம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த ஹிடன் அஜெண்டாவா இவன் உள்ளேயே ஊட்டி வளர்க்க ஆரம்பிச்சிருக்கான். அதற்கான வெளியில ஒட்டியிருக்கக்கூடிய லேபிள் தான் திராவிட லேபிள். அந்த திராவிட லேபிளை வச்சுக்கிட்டு இவன் அடுத்த டிரான்ஸ்பரிங்க என்ன பண்ணிருக்கான்னு கேட்டீங்கன்னா, தமிழ் தேசியம் அப்படிங்கிற கட்டமைப்புக்குள்ள உள்ளே நுழைவதற்கான அந்த மிகப்பெரிய வாசலாக இருப்பது அங்கே இருக்கக்கூடிய பிரபாகரன் மற்றும் அங்க இருக்கக்கூடிய ஆயுதம் ஏந்திய போராட்டம். இதை நம்ம கையில நம்ம இது மூலமா வச்சுக்கிட்டோம்னா என்றைக்காக இருந்தாலும் அங்கே ஆயுதம் எடுத்திருக்கக்கூடிய போராட்டம் ஒரு நாள் வீழ்ச்சியை தழுவும் அப்படிங்கிறது நமக்கெல்லாம் தெரியுதோ இல்லையோ அவனுக்கு தெளிவாக தெரிந்திருக்கிறது. ஏன்னு கேட்டா ஆயுதத்தின் மீது நமக்கு எப்பவுமே நம்பிக்கை கிடையாது. ஆனால் தமிழ் இனம் வெல்ல வேண்டும், அவர்களுடைய போராட்டத்தில் இருக்கக்கூடிய நியாயம் வந்து உலக மக்களுக்கு தெரிய வேண்டும்ங்கிற அடிப்படையில முதல் முதல்ல விடுதலை புலிகள் பிரச்சாரத்தை, அந்த பிரச்சாரம் அவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த உண்மையான கோரிக்கைகள், அதோடைய தேவைகள் எல்லாத்தையுமே வெளி உலகத்திற்கு, குறிப்பாக இந்தியாவில் இருக்கக்கூடிய தமிழர்களாக இருக்கட்டும், பக்கத்துல இருக்கக்கூடிய மாநிலங்களாக இருக்கட்டும், அவர்களுக்கு உண்மை நிலவரத்தை வெளியில சொன்ன முதல் இயக்கம் திராவிடர் இயக்கம், அதனுடைய தோழமை இயக்கங்கள். ஆனா இவன் என்ன பண்ணி வச்சிருக்கான்னு கேட்டீங்கன்னா, இந்த கிரெடிபிலிட்டியை அப்படியே விட்டோம்னா இது அப்படியே அவங்களுக்கு போய் சேர்ந்துரும், அதனால இதை நாம் ஒழிக்க வேண்டும் அப்படிங்கும் போது இங்கே இருக்கக்கூடிய எதிரிகள் யார் யாருன்னு பார்க்கும்போது திராவிடத்துக்கு எதிரியாக இருக்கக்கூடிய பிஜேபியும் RSS தான் இவங்களுக்கும் பயங்கரமான எதிரிகள். அந்த எதிரியை கைக்குள்ள போட்டுக்கிட்டு இவர்களையும் ஒழித்த மாதிரி இருக்கும், அவ நாமும் வாழ்ந்த மாதிரி இருக்கும்னு சொல்லி ஒரு கட்சியை வைத்து, ஒரு இயக்கத்தை வைத்து, ஒரு கட்டமைப்பை வைத்து நான் மட்டுமே வாழ வேண்டும்ங்கிற ஒரு எண்ணம் படைத்திருக்கக்கூடிய ஒரு கேடுகெட்ட ஒரு பிறவியை நீங்க பார்த்திருக்கீங்களா? அந்த பிறவியுடைய ஒட்டு மொத்த முகத்துடைய தோற்றம் தான் இந்த சீமான். அவன் என்ன பண்ணி வச்சிருக்கான்னு கேட்டீங்கன்னா, மெதுவா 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 வெளியில வந்து திராவிடம் ஒழிக, திராவிடத்தால் வீழ்ந்தோம் அப்படின்னு சொல்ல ஆரம்பிக்கும் போது எவ்வளவு பெரிய நயவஞ்சக பூச்சியா இவன் இருந்திருக்கானே சொல்லி அப்பதான் நம்மளுடைய தோழர்களுக்கு தெரிய ஆரம்பிச்சது. அன்றிலிருந்து இன்று வரைக்கும் இவனுடைய முகத்திரையை கிழிப்பதற்கான வேலையை தெளிவாக நம்ம தோழர்கள் செய்ய ஆரம்பித்து விட்டார்கள். அதன் அடிப்படையில அங்கே இருந்திருக்கக்கூடிய திராவிடரை, இங்கே இருக்கக்கூடிய திராவிடர் இயக்க வரலாறுகளை மக்கள்கிட்ட கொண்டுட்டு போய் சேர்ப்பது போலவே அங்கே இலங்கையில் தமிழ் ஈழ விடுதலை புலிகளுடைய வரலாறையும் மிக தெளிவாக மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்பதற்கான வேலையையும் நாம் செய்ய தொடங்கும் போது விட்டோம்னா நாம் மேலும் அம்பலப்பட்டு விடுவோம் அப்படிங்கிற விஷயம் வரும்போது மேலும் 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 மிக தெளிவான பொய்களை அடுக்கிக் கொண்டே செல்கிறான். அந்த பொய்யின் அது அடுத்த கட்டம் தான் இவன் சொல்லியிருக்கக்கூடிய மிகப்பெரிய அயோக்கியத்தனமான வார்த்தை என்னன்னு கேட்டீங்கன்னா, அங்கே நடந்த விஷயங்கள் இரண்டே இரண்டு பேருக்கு தான் தெரியும். ஒன்று பிரபாகரன், மற்றொன்று இந்த ஈழ பொறுக்கி சோத்துக்காக அந்த பிணம் தின்னக்கூடிய ஈழம் பொறுக்கி பார்த்தீங்களா, இந்த சீமானுங்கிற பொறுக்கி சொல்லியிருக்கானா, இது எவ்வளவு பெரிய கண்டனத்துக்குரியது. பிரபாகரனின் மீது நமக்கு மிகப்பெரிய மாறுபட்ட கருத்துக்கள் உண்டு. அதுல முக்கியமான கருத்து என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆயுதம் தாங்கி போராடிய அந்த ஒரு விஷயத்தை நாங்கள் ஒரு பொழுதும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். மற்றபடி அவர்கள் வைத்திருக்கக்கூடிய கோரிக்கைகள் அனைத்தையுமே நாம் ஏற்றுக்கொள்வோம். ஏன்னு கேட்டீங்கன்னா, இலங்கையுடைய சூழலியல் வேற. அங்க ஈழத்தந்தை செல்வா அவர்கள் உண்ணாவிரதம் இருக்கும்போது இந்தியாவுக்கு எப்படி மகாத்மா காந்தி நம்ம தேச தந்தையோ அதே போல இந்தியாவில் இலங்கையில் ஒரு இலங்கையின் தேசப்பிதாவாக இருந்தவர் ஈழத்தந்தை செல்வா அவர்கள் ஆயுதம் தாங்கிய போராட்டத்திற்கு கடுமையான எதிர்ப்பை தெரிவித்து சிங்கள காடையர்களின் முன்பு நாம் ஜனநாயக வழியில் நாம் நம்முடைய கருத்துக்களை சொல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லி உண்ணாவிரதம் இருந்தாரு. அந்த உண்ணாவிரதம் இருந்த அந்த பெருந்தகைகளை அடித்து தண்ணீர் தள்ளியவர்கள் இந்த பிரேமதாசா கும்பல்கள் அப்படி சொல்லி அதை செஞ்சுட்டு அந்த பிரேமதாசா சொல்றான், சிங்களர்கள் இயல்பாகவே முரடர்கள், ஆகையால் உங்களது சமாதானங்கள் அவர்களுக்கு புரியாது அப்படின்னு சொல்லும் போதுதான் அந்த சூழலுக்கு தகுந்த மாதிரி உனக்கு புரியாதா, புரிகின்ற வழியில் உனக்கு நாங்கள் புரிய வைக்கிறோம் அப்படிங்கிற இடத்துக்கு அவர் தள்ளப்பட்டார். அந்த நியாயங்களை வந்துகிட்டு நாம் ஏற்றுக்கொள்வோம். அப்படி பயணமாயிருக்கக்கூடிய ஒரு விஷயத்த இன்றைக்கு மொத்தமாக தனது வயிற்று பிழைப்பிற்காக சுருட்டக்கூடிய ஒரு கேடுகெட்ட பொறுக்கி தமிழ்நாட்டில் இருக்கிறான் என்றால் அது இந்த சீமானை தவிர வேற யாருமே இல்லை. இதை விட பிரபாகரனை வேற யாருமே கொச்சைப்படுத்தியிருக்க முடியாது, கேவலப்படுத்தியிருக்க முடியாது. ஈழத் தமிழர்களின் வாழ்வியலை இந்த பணத்திற்காக அம்பலப்படுத்தியிருக்க முடியாது. அவர்களுடைய வாழ்க்கையை வந்து இவ்வளவு தூரம் தரைமட்டமாக கேவலமாக அணுகியிருக்க முடியாது. அத்தனைக்கு மோசமான ஒரு செயல்பாட்டுக்கு காரணம் இந்த சீமான்கிறவன் வந்து பேசிருக்கக்கூடிய வார்த்தை. அவன் சொல்றான், எனக்கும் அவருக்கும் மட்டும்தான் இருக்குன்னா அவ்வளவு கேன பய யாராவது நம்புவானா இந்த பேச்ச? அவ்வளவு எளிதாக ஒரு ஆயுதம் தாங்கிய போராட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு மாபெரும் தலைவரை அவ்வளவு எளிதாக ஒரு தமிழ்நாட்டில இருந்து போகக்கூடிய ஒரு ஆள் வந்து சந்திச்சிட முடியுமா? இது ரொம்ப ரொம்ப எளிமையான கேள்வி இல்லையா? அப்படி அவரை சந்திக்கணும்னா எத்தனை கட்ட பாதுகாப்பாளர்களை தாண்டி போகணும்? பிச்சைக்காரன் மாதிரி கெஞ்சி கூத்தாடி டூரிஸ்ட் விசால போய் பிரபாகரனை வந்துகிட்டு சந்திக்க மறுத்ததுக்கு பிறகு ரெக்கமெண்டேஷன் பண்ணினது இங்க இருக்கக்கூடிய நமது தோழர் குளத்தூர் மணி அவர்களும் வைகோ அவர்களும். போனால் போகட்டும், இந்த நாயை சந்திப்பதற்கு நீங்கள் அனுமதி கொடுங்கள்னு சொன்னதுக்கு பிறகு அவர்கள் கேட்டு ஒரே விஷயத்துக்காக இந்த நாய்க்கு 3 மணித்துளிகள் இவருக்கு அனுமதி கிடைச்சது. இவ்வளவு பெரிய கேவலமான ஒரு உண்மை இருக்கும் போது அந்த நடந்திருக்கக்கூடிய ஒட்டுமொத்த வரலாற்றுக்குமே இவன் தான் என்னமோ கிரெடிபிலிட்டி மாதிரி வந்து பேசுறான்னா, இவனை மாதிரி ஒரு புழுகனை, இவனை மாதிரி ஒரு அயோக்கியனை, இவனை மாதிரி ஒரு எவ்வளவு கேடு கெட்டவனை நாம் எங்கேயாவது பார்க்க முடியுமா? என்றைக்கு இவன் தன் வாய்களில் இருந்து வரக்கூடிய பொய்களை நிறுத்துகிறானோ அன்றைக்கு வரைக்கும் நாம் சீமானையும் இவன் வைத்திருக்கக்கூடிய கேடுகெட்ட இந்த கட்சியையும் அம்பலப்படுத்துவது என்பது நம்மளுடைய காலகட்டத்திற்கு முக்கியமான தேவை என்பதை மறுக்கவே முடியாது.
ஆரம்பிக்கலாங்களா?